ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனித்திடக்கூடிய திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் திருவாக நமக்கு அருளிய மாணிக்க வாசக பெருந்தகையார் திருவாத ஊரிலே அவதரிக்கிறார். பல கலைகளிலுமே சிறந்து விளங்கிய காரணத்தால் அரிமர்த்தன பாண்டிய மன்னன் இவருக்கு தென்னவன் பிரம்மராயர் என்கிற பட்டத்தை சூட்டி தன்னுடைய மந்திரியாக வைத்துக் கொள்கிறார். பல காலங்கள் கழிகிறது, பல ஆட்சிகள் நடக்கின்றது. ஒரு நாள் இந்த அரசன் திருவாத ஊரரை பார்த்து சொல்லுகிறார், நம்முடைய அரண்மனைக்கு நல்ல குதிரைகள் வாங்கி வர வேண்டும், மிக அழகான வலிமையுடைய குதிரைகளை பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்கி வர வேண்டும் என்று சொல்லி பொன்னையும் பொருளையும் கொடுத்து திருவாத ஊரரை அனுப்பி வைக்கிறார். சரி, அரசனே சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி குதிரைகள் வாங்குவதற்காக தனக்கு கிடைத்த பொன்னையும் பொருளையும் எடுத்துக்கொண்டு திருவாத ஊரர் செல்கிறார். செல்கிற வழியிலே திருப்பெருந்துறையை சென்றடைகிறார். அங்கே குருந்த மரத்தடியிலே குருவாக காட்சியளிக்கிறார் சிவபெருமான். சிவபெருமானுடைய திருமுகத்தை பார்த்த பிறகு திருவாத ஊரருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. தன்னுடைய கரிய தலைமுடி தரையில் படும்படி வீழ்ந்து வணங்கி எழுந்து நிற்கிறார். எம்பெருமானை பார்த்தவுடன் அந்த இடத்தை தாண்டி இன்னொரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று கூட தோன்றவில்லை. அவரை பார்த்த இடத்திலேயே, அவரை பார்த்ததற்கு சாட்சியாகவே அங்கேயே ஒரு ஆலயத்தை எம்பெருமானுக்காக உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணம் வருகிறது. தான் குதிரை வாங்குவதற்காக வந்திருக்கிறேன், அதற்காக தான் அரசன் பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறார் என்பதையே மறந்துவிட்டார். தன் கையை பார்க்கிறார். ஒரு ஆலயம் எழுப்புவதற்கு தேவையான பொன்னும் பொருளும் இருக்கிறது, வேறு எதுவும் தோன்றவில்லை. திருப்பெருந்துறையில் ஒரு சிவாலயத்தை அமைத்து கொண்டிருக்கிறார். அரசன் இங்கே காத்து கொண்டிருக்கிறான். என்றைக்கு திருவாதவூரர் வருவார், குதிரைகள் வாங்குவதற்காக அனுப்பி இருக்கிறோமே, இன்னும் காணவில்லையே என்று சொல்லி அவரை அழைத்து வருவதற்காக படை தலைவர்களை எல்லாம் அனுப்பி வைக்கிறார். இவர்கள் சென்று பார்த்தால் அங்கே சிவாலயத்தை எழுப்பி கொண்டிருக்கிறார் திருவாதவூரர். அரசர் உங்களை அழைத்து வர சொல்லி இருக்கிறார், வாருங்கள் என்று அழைத்தார்கள். அவர் சொன்னார், அரசனின் சொற்படி ஆவணி மாதம் மூல நன்னாளில் அரண்மனையிலே குதிரைகள் வந்து சேரும், நீங்கள் செல்லுங்கள் என்றார். வந்தவர்கள் எல்லோரும் சென்று விட்டார்கள். சரியாக ஆவணி மாதம் மூல நன்னாளிலே சிவபெருமான் நரிகளையெல்லாம் பரிகளாக மாற்றி அரண்மனைக்கு அனுப்புகிறார்.
திருவாத ஊரர் தன்மேல் வைத்த பக்தியின் காரணமாக நரிகளையெல்லாம் குதிரைகளை குதிரைகளாக மாற்றி அரண்மனைக்கு அனுப்பி வைத்து விட்டார். அரசனுக்கும் ஒரே மகிழ்ச்சி. அவர் சொன்னதுபடி குதிரைகளெல்லாம் வந்துவிட்டது, மிகவும் வலிமையான குதிரைகளாக இருக்கிறது என்று சொல்லி மிக்க மகிழ்ச்சியில் இருக்கிறார். அன்றைக்கு இரவே அந்த குதிரைகளெல்லாம் மீண்டும் நரிகளாக மாறி போகிறது. அரசனுக்கு கோபம். என்னை திருவாத ஊரர் ஏமாற்றி விட்டார், அவருக்கு கடும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வைகை நதியில் சுடும் மணலில் நிற்க வைத்து தண்டித்தார். அதை கண்ட வைகை நதியே பெருக்கெடுத்து வருகிறது. தன்னுடைய சீடனுக்காக சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்தார், பிரம்பால் அடிகொள்கிறார். சாதாரண ஒரு பக்தன் தன்னுடைய பக்தன் தனக்காக பக்தி செய்து அதற்காக கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி சிவபெருமான் ஒரு அரசனிடமிருந்து பிரம்பால் அடி வாங்குகிறார். வைகை நதி மேன்மேலும் பெருக்கெடுத்து வருகிறது. இதை பார்த்து எம் பெருமானே அடி வாங்கும் நிலை வந்து விட்டதா என்று சொல்லி பிறகு அரசனுக்கே தெரிகிறது, வந்தது சாதாரண மனிதன் அல்ல, அந்த சிவபெருமானே தான் வந்திருக்கிறார் என்று சொல்லி தான் அடித்ததற்காக, பிரம்பால் அடித்ததற்காக திருவடிகளில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். திருவாத ஊரரின் திருவடிகளிலும் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். ஆனால் இந்த வாழ்க்கையில் ஒரு அமைச்சராக தான் வாழ்ந்த வாழ்க்கையில் திருவாத ஊரருக்கு ஈடுபாடு இல்லை. அதனால் அந்த பதவி எல்லாவற்றையும் துறந்துவிட்டு ஒவ்வொரு ஆலயங்களாக சென்று எம்பெருமானை வழிபடத் தொடங்கினார். அந்த நேரத்தில் தான் தில்லையை வந்து அடைகிறார். தில்லையிலே எம்பெருமானுடைய அந்த அழகான முகத்தை பார்த்தவுடன் தன்னை அறியாமலேயே திருவாத ஊரருக்கு பாடல் வருகிறது. திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் பாடத் துவங்குகிறார். எம்பெருமானே நேரடியாக வந்து மாணிக்கவாசகர் கூறியதுபடி இவையெல்லாம் அழகிய திரு சிற்றம்பலமுடையான் எழுதியது என்று கையொப்பமிட்டு மறைந்தார். தில்லைவாழ் அந்தணர்கள் கேட்கிறார்கள், திருவாசகத்தின் பொருள் என்ன என்று. மாணிக்க வாசகர் சொல்கிறார், திருவாசகத்தின் பொருள் நடராஜ பெருமானே என்று சொல்லி ஆனி மாதம் மக நன்னாளில் நடராஜ பெருமானிடம் ஐக்கியமாகிறார். திருவாத ஊரில் பிறந்து திருப்பெருந்துறையில் குருவருள் பெற்று தில்லையிலே எம் பெருமானிடமே ஐக்கியமான அந்த மாபெரும் மனிதனாகிய நாயன்மார்களுள் ஒருவராக சைவ சமய குரவர்கள் நால்வருள் மிகச் சிறந்தவராக நாம் போற்றக்கூடிய மாணிக்க வாசகரால் தான் இன்றைக்கு மிக பெரிய பொக்கிஷமான திருவாசகம் நமக்கு கிடைத்திருக்கிறது.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.